திருவள்ளூர் மாவட்டம் மேல் நாளாத்தூரில் கார் உதிரி பாகம் தயாரிக்கும் நிறுவனத்தில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணி வழங்க கோரி சாலையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, வணக்கம். பாலாஜி, என்ன நடந்தது? எவ்வளவு பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள்? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? முழு விவரங்கள் என்ன பாலாஜி?
கார் உபரி பாகம் தயாரிக்கும் தனியார் நிறுவனம் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் அந்த நிறுவனத்துக்காக அந்த தொழிற்சாலைக்காக கட்டப்படுவதற்காக நிலம் கொடுத்த விவசாயிகள் மற்றும் அந்த இடத்துல வந்து பணிபுரியவர்கள் வந்து 178 பேரை வந்து பணியிட நீக்கம் செஞ்சிருக்காங்க. பணியிட நீக்கம் செய்த அந்த 178 பேரும் வந்து குடும்பத்துடன் வந்து பல போராட்டங்களை நடத்திட்டு வராங்க. இன்று காலை வந்து திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். 178 பேர் மற்றும் அவர் குடும்பத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்ட போது அப்போது திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana அவர்கள் ஆதரவு அளித்து கலந்து கொண்டார். கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்டோர் வந்து தற்போது வந்து கைது செய்யப்பட்டு காவல்துறையினால் தனியார் மண்டபத்தில் வந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். மேலும் அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு அனைவருக்கும் வேலையை வந்து மீண்டும் வழங்க வேண்டும் என்ற தொடர் கோரிக்கை வைத்து அவர்கள் கோஷத்துடன் கைது செய்யப்பட்டனர். மேலும் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்ட நிகழ்வு மற்றும் இந்த பொதுமக்கள் போராட்டத்தை குறித்து சாலை மறியல் குறித்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் வந்து திருவள்ளூர் பகுதியில் தற்போது பரபரப்பான நிலை ஏற்படுத்தி வருகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.